கடல் ஊடாறு தண்டத்து வானோர் தலைவன் எனும்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். திருமந்திரம் ஆறாம் தந்திரம் மூன்றாவது அத்தியாயம் 1607. நல்ல ஒரு உவமை மூலமாக இறைவனையும் நம்மையும் சிந்திக்க வைத்து ஒருங்கிணைக்கின்றார். தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம், தான் என்று அவன் என்ற இரண்டும் தனில் கண்டு, தானென்ற பூவை அவனடி சாத்தினால் நான் என்று அவன் என் கை நல்லதொன்று அன்று. ஸோ ஜென்ரலா வந்து நாம வேற இறைவன் வேறன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், இறைவனை தேடிக்கிட்டு இருக்கிறோம், கோவில்ல போய் கும்பிடுறோம். இது வந்து முதல் நிலை, தொடக்க நிலை. இப்ப திருமூலர் என்ன பண்றாருன்னா மடை மாற்றார். அப்படி உள்ளுக்குள்ள டிராவல் பண்ணுங்க, உங்களுக்குள்ளேயும் அந்த நானும் இருக்கின்றது, இறைவனும் இருக்கின்றான். நான் என்பதை அதை ரிமூவ் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு போல அதை பூவாக வர்ணிக்கின்றார். அந்த பூவை உங்கள் உள்ளத்திலே ஆன்மாவிலே உறைஞ்சு கொண்டிருக்கின்ற இறைவனுக்கு சாத்துங்கள். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. நான் வேறு சிவன் வேறு இல்லை அப்படின்னு ரொம்ப அருமையா வேதங்களற்ற நிலைகளாக இங்க விளக்குகின்றார். வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம். நீங்க மைக்க இன்னும் அன்மியூட் பண்ணல, இருக்கீங்களா? வாருங்க விந்தியாம்மா, வணக்கம்.
கேக்கல.
இப்ப கேக்குதுங்கம்மா.
நீங்க பேசி முடிச்சிட்டீங்களாங்கய்யா?
என்னங்கம்மா?
நீங்க பேசி முடிச்சிட்டீங்களா? எனக்கு கேக்கல.
கேட்கலங்களா? நான் ரொம்ப சுருக்கமா முடிச்சுட்டேன். நீங்க பேசுங்கம்மா.
வாங்க விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தியை போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1607வது திருமந்திரம், மணமலர் சூட்டி மகிழ்க. திருமந்திரம். தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம், தான் என்று அவன் என்று இரண்டும் தனிற் கண்டு, தான் என்ற பூவை அவன் அடி சாத்தினால் நான் என்ற அவன் என் கை நல்லது ஒன்றன்றே. அருமையான திருமந்திரம். தான் வேறு சிவன் வேறு என்று இரண்டு வேறு வேறு பொருட்களாக காணுகிற கொள்கையை மாற்றிக்கொண்டு தான் என்று அவனையும் அவன் என்று தன்னையும், தான் என்று அவனையும் அவன் என்று தன்னையும், அதாவது இரண்டும் ஒன்று என எண்ணி அவனை தன் உள்ளத்து உள்ளேயே கண்டு தனது மனமாகிய மனமலரை அவனது திருவடிக்கு சூட்டினால் தான் என்றும் அவன் என்றும் பிரித்து பார்க்க தோன்றாத பேரின்பம் அடையலாம். இந்த மனப்பக்குவம் பெறுவது நல்லதல்லவா? தான் சீவன், அவன் சிவன், தத்துவம் கொள்கை, சாத்துதல் சூட்டுதல் சமர்ப்பித்தல் அர்ச்சித்தல். கழக வெளியீட்டில் இருவகை அறிவு பொருட்களுள் பேரறிவு பொருளாகிய அவன் என்றும் சிற்றறிவு பொருளாகிய தான் என்றும் விதந்து மொழியப்படும் சிற்றறிவு பொருளாகிய தான் என்றும் விதந்து மொழியப்படும் உண்மை பொருட்கள் இருவேறு வகையினவாம். பேரறிவு என்பது தானே விளங்கும் தன்மை வாய்ந்த இயற்கை அறிவு. சிற்றறிவு என்பது பேரறிவு உடன் கலந்து விளக்க விளங்கும் தன்மை வாய்ந்த உடன் கலந்து விளக்க விளங்கும் தன்மை வாய்ந்த இயற்கை அறிவு.
அவன் சிவன், தான் ஆருயிர், தான் அவன் என்னும் இவ்விரு நிலைமையினையும் ஆருயிர் அருட்துணையால் தம் உணர்வில் காண்பதாகும். அங்ஙனம் கண்டபின் ஆருயிர் தன்னை ஒரு பூவாம் நிலைமைக்கு கொண்டு வந்து அப்பூவை அவன் திருவடியில் சாத்தும். அங்ஙனம் சாத்தினார் நான் என்றும் அவன் என்றும் வேற்றுமையுறக் கூறாது மலர்கூந்தல் என ஒற்றுமையுறக் கூறுவது போல் உடையான் அடிமை என ஒருமையுறக் கூறுவர். அதுவே நன்னெறி நான்மையின் நன்மையாகும். அடிமை என்னும் ஒரு சொல்லே இரு பொருள் புணர்ப்பினை உணர்த்தும் எழிலுடையதாகும். மாணவன் என்பது போன்று. தத்துவம் உண்மை பொருள் இரண்டும் தனிற் கண்டு சிவத்தை சீவனிற் கண்டு தானென்ற பூவை ஆன்மாவை நானென்று அவனென்கை சிவன் சீவன் என்று பிரித்து கூறுதல். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
மிக்க நன்றிங்கம்மா. வாங்க கிருத்திகாம்மா. வணக்கம் அம்மா. நீங்க முதல்ல பேசுறீங்கம்மா. நான் கடைசியா பேச அப்படியே நிறைவு செஞ்சிடறேம்மா. நன்றிங்கம்மா.
நீங்க உங்களுடைய பகிர்வை பகிருங்க. நம்ம வந்து நான் சிந்திக்கிறதுக்கு தான் இந்த டைமை எடுத்துக்கிறோம் நம்ம. அதனால நீங்க பகிருங்க. நம்ம ஒரு 7 மணிக்கு முடிக்கிற மாதிரி பாத்துக்கலாம். மணி 38 தானே ஆகுது. இந்த கவியரசையா வருவாங்க, நான் ஷேர் பண்றேன், அப்புறமா முடிச்சுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சரிங்கம்மா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் 1607. தானென்றவனென்றிரண்டாகும் தத்துவம் தானென்றவனென்றிரண்டுந் தனிற்கண்டு தானென்ற பூவை எவனடி சாத்தினால் நானென்றவன் ரவனென்கை நல்லதொன்றன்றே. Translation: The two categories are I and He. Experience the oneness between I and He and offer the flower of I at the feet of He. Then it's not good to say mine and thine.
அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பல பார்வை இருக்குது. அந்த என்கைன்ற வார்த்தைக்கு பல பொருள் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரோட பார்வையும் மாறுபடுது. நான் என்னோட பார்வையை வைக்கிறேன். நான் அப்படிங்கிறது இதுல வந்து நானும் இருக்கு, தானும் இருக்கு, அவனும் இருக்கு. நான்னா அந்த மாயையில இருக்கிற நம்ம மனம்தான் இந்த உடல் தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது தான் அந்த நான். தானுங்கிறது நமக்குள்ள இருக்கிற ஆன்மா. நம்ம அடுத்த நிலைக்கு அந்த ஒளி நமக்குள்ள பெருகின பிறகு நமக்குள்ள விழிப்புணர்வா வர்றது வந்து தான். அதுக்கு அப்புறம் அதையும் தாண்டி எங்கும் நிறைந்த பரம்பொருளை நம்ம உணர்றது வந்து அவன். இந்த மூணு விஷயம் இருக்கு. இந்த மூணு விஷயத்த வந்து முதல் வரியில வந்து தானென்று அவனென்று இரண்டாகும் தத்துவம். இது வந்து அடுத்த நிலையில இருக்கிறத சொல்றாங்க, அந்த அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கிறத. தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம். நமக்குள்ள இருக்கிற இறைவன் ஒன்று, வெளியில இருக்க பரம்பொருள் ஒன்றுன்னு இரண்டாக தத்துவமாக நம்ம புரிஞ்சுப்போம். அந்த தானுங்கிறதும் மாயை தான், அதுவும் வந்து சுத்த மாயைன்னு சொல்லலாம். எனக்குள்ள இப்ப ஒரு இறைவன் இருக்கார், நான் எனக்குள்ள இருக்கிற இறைவனை நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ்ல நம்ம அந்த மாதிரிதான் நினைப்போம், அதுதான் உண்மையாக இருக்கும். மாயையிலிருந்து சுத்த மாயைக்கு வந்திருப்போம். தானென்றவன் அவன் தானென்றவனென்றிரண்டாகும் இரண்டும் தனிற்கண்டு. இது வேற, அந்த பரம்பொருள்ன்றது வேற, இதுக்குள்ள இருக்கிற என்னோட நான் உணர்ந்த இறைவன் வந்து ஆன்மாங்கிறது வேற. ஆன்மான்ற ஒரு இறைவன் நம்மளோட அதோமுகமா சொல்றோம் இல்லையா, அதுவும் பரம்பொருளும் தனி தனியாக நம்ம உணர்ந்து தானென்ற பூவை எவனடி சாத்தினால். தானென்ற பூனா நம்ம ஆன்மாவோட தன்மை என்னன்னா விழிப்புணர்வு தான். அதுதான் தியானத்துல அந்த அந்த விழிப்புணர்வுன்ற பூவை வந்து நம்ம வந்து அவனடி சாத்தினால், அவன்றது பரம்பொருள், அந்த பரம்பொருளோட அடி சாத்தினால், அதாவது இது வந்து இந்த சமாதி நிலைக்கு போகிறது. அந்த நம்மளோட இப்ப முதல் நிலையில நம்ம கவனத்துல இருக்கும்போது எப்படி பண்ணுவோம்னா, நம்ம பக்தியில இருக்கும்போது கவனத்தை வந்து அவனடி சாத்துவோம். இறைவன் அடி சாத்துறது வந்து நம்மளோட கவனமா இருக்கும். தியான நிலைக்கு போகும்போது நீங்க அவனடி சாத்துறது வந்து உங்களோட விழிப்புணர்வா இருக்கும். அந்த பரம்பொருளோட விழிப்புணர்வுக்கு நீங்க அந்த சாத்துனா என்ன ஆகும் அப்படின்னா, பரம்பொருளோட விழிப்புணர்வுக்கு நீங்க போவீங்க. அப்ப அங்க நானும் இருக்காது, தானும் இருக்காது. நானுன்றதும் இல்லை, தான் என்றதும் இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பாடல்ல பார்த்திருக்கோம், அவன் அவன் ஆகும் தத்துவம் தான் உண்மையாக இருக்கும். அங்க இருக்கிறது நானும் இல்லை, எனக்குள்ள இருக்க ஆன்மாவும் இல்லை, இந்த மாயையும் இல்லை. இருப்பது ஒரே ஒரு விஷயம் இந்த உலகத்துல அப்படின்னா அது இறைவன் மட்டும்தான் அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி ஒரு பாடல்ல அவன் அவன் அப்படின்னு தான் இருக்குமே தவிர நான் அவன் ஆகவும் முடியாது, தான் அவன் ஆகவும் முடியாது. அவன் அவன்றது மட்டும்தான் உண்மை. இந்த நான் தான் ஆகிறது, தான் அவனாகிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜ், நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜா நம்ம கடந்து வர ஸ்டேஜ்.
நான் என்றவன் என்கை, இங்க என்கைங்கிறது அகராதியில நான் பார்த்ததுல வந்து என்கைன்றது வந்து கூறுதல் அப்படின்னு போட்டிருக்கு. சொல்றது, நான் இறைவன்னு சொல்றது, நான் என்றவன், நான் என்பது இறைவன் சொல்றது நல்லதொன்றன்றே, அது நல்லது இல்லை அப்படின்றதுதான் நான் எனக்கு பொருத்தமா இருக்கு. என்னோட புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நான் என்றவன் என்கை, அது வந்து நான் என்னோடதும் அவன் அவனோடதும் பிரிச்சு பார்க்கறது நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி என்னோட புத்தகத்துல this is not good to say mine and தைனுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா என்னோட புரிதல் என்னன்னா, அகராதிப்படி என்கைன்றதுனால அது கூறுதல்ன்றதுனால அந்த இது பொருத்தமா நான் என்பது அவன் என்கை அப்படி சொல்றது பொருத்தமா, நான் இறைவன் சொல்றது நல்லதில்ல, நல்லதொன்று அன்றே அப்படின்னு. ஏன்னா நான் இறைவன் எப்பயுமே ஆகவே முடியாது, எனக்குள்ள இறைவனை உணர முடியும், அதுவும் ஒரு சுத்த மாயை தான். இப்ப நான் வந்து முருகர்னு சொல்லிக்கிறேன், முருகர்னு சொல்றேன்னா இந்த ஸ்டேஜ்ல இருந்து அவன் அடுத்த ஸ்டேஜ் நான் இந்த மனம் உடல்ங்கிறது இல்லாம நமக்குள்ள உணர இறைவனை நம்ம சொல்றது, அது அம்பிகையா இருக்கலாம், முருகரா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம். அதுக்கு அடுத்த நிலையா வந்து பரம்பொருளோட சேரும்போது இங்க அந்த தானுன்றதும் போயிடும், இந்த முருகர் இந்த இதுவும் வந்து அதோட கலந்துரும், இந்த பூவாக நம்ம சாத்திடுற மாதிரி. இதுவும் அவன் என்ற நான் என்றதும் இங்க இருக்காது. இருப்பது ஒன்னே ஒண்ணு, இறைவன் மட்டும்தான் இங்க இருக்கிறாரு. அவரோட திருவிளையாடல் தான் இங்க நடக்குது. இந்த ஆணவங்கிற மாலையை நம்ம சூடி இருக்கிறதுனால நம்ம நானுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த மாலையை நம்ம இறைவனுக்கு சாத்திட்டோம்னா நம்ம இங்க ஒண்ணும் இல்லைன்றது நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல இருக்க தான் என்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதையும் மாலையா சாத்திட்டோம்னா அந்த ஆன்மாவும் நான் இல்லைன்றது தெரியும். இங்க நாம ஒண்ணும் இல்லை, இறைவன் மட்டுமே இருப்பது, இறைவன் மட்டுமே இங்க. அதனால நான் இறைவன் சொல்றது நல்லது இல்லை அப்படின்னு சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம். ஆம். கௌரிமா, அது வந்து கடைசி வரியில இருக்கக்கூடிய அந்த பொருள் என்னவா இருக்கணும் அப்படின்னாக்கா, நான் என்று அவன் என்று சொல்லுதல், அதாவது இரண்டும் இரண்டும் வேறாக சொல்லுதல் தவறு, நல்லதில்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரண்டும் ஒன்றாக, துவைதம் இல்லாம அத்வைதமாக இருக்கக்கூடியது. நான் அவன் என்று பிரித்து சொல்லுதல் தவறு. நாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உண்டான ஒரு தன்மை தான் இந்த இடத்துல சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இந்த இடத்துல நான் வந்து துவைதம் இல்ல அத்வைதம் அப்படிங்கிறத பேசக்கூடிய ஒரு வரி அது. அப்படிதான் ஆரம்பத்துல இருந்து அவர் சொல்லிட்டு வராரு. அதனால அந்த புரிதல் தான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைய மந்திரம் வந்து இந்த ஞாதொரு ஞான ஞேயம் அப்படிங்கிற இந்த மூன்று விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றது. என்ன சொல்றது அப்படின்னா, தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம், தான் என்று அவன் என்று இரண்டும் தண்ணீர்கண். அப்போ ரெண்டுலையும் பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் தாண்டி தான் என்ற பூவை அவனடி சாற்றினார். அப்போ அந்த இடத்துல ஒரு பூவை பத்தின ஒரு பேச்சு வருது, தான் அப்படிங்கிற ஒரு தன்மையை பத்தின ஒரு பேச்சு வருது, அவன் என்கின்ற ஒரு தன்மையை பத்தின பேச்சு வருது. ரெண்டும் தனித்தனியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எப்படி நடக்கும் இது அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த இரண்டு மந்திரம் போதுமே நம்ம பார்த்திருக்கணும். நம்ம வந்து இதை வந்து முதல் மந்திரம் பார்க்கும்போது ஒருத்தர் I think Kabir ஐயா தொட்டாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அகங்காரத்தை வந்து சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த அகங்காரம் என்ன அப்படின்னா, இந்த அகங்காரம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரே ஆன ஒரு விஷயம் கிடையாது. மூன்று அகங்காரங்கள் இருக்கு. அப்போ இந்த மூன்றாவது அகங்காரத்தை சமர்ப்பிக்கும் பொழுதுதான் நான் என்று அவன் என்று சொல்லுதல் நல்லதன்றே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் என்கை நல்லதன்றே அப்படின்னு. அது என்ன அப்படின்னாக்க, நம்ம இந்த நம்மளுடைய தாமசம் குறித்த ஒரு அகங்காரம் இருக்கும், அதற்கு பிறகு ராஜசம் குறித்த ஒரு அகங்காரம் இருக்கும், சத்துவம் குறித்த ஒரு அகங்காரம் இருக்கும். முதல்ல என்ன விலகும்? தாமசம்.
அழகேசன் ஐயா, உங்க மைக் ஆஃப் பண்ணிடுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
தாமசம் குறித்த ஒரு அகங்காரம் இருக்கும். அது என்ன அப்படின்னா பூதாதி அகங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுதான் முதல்ல விலகும். நமக்கு முதல்ல இருக்கிறது அதுதான். அப்ப அது விலகும். அது விலக்கணும். அது எப்போ அதனுடைய கிரவுண்ட் என்ன அப்படின்னா நம்ம உடம்பு. அப்போ அந்த அந்த உடல் குறித்த அந்த அகங்காரங்கள் விலக வேண்டும். அதான் கிரவுண்ட், அங்கதான் வேலை பார்க்கும். அதுதான் அந்த முதல் பாடல்ல சொல்றாரு. பாங்கான பாசம் படரா படிரின் ஆங்காரம் நீக்கி அதன் நிலை நிற்கவே நீங்க அமுத நிலை பெறலாமே. இப்போ முதல்ல உடல் சுத்தி, பூத சுத்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பூத சுத்தி நடக்கணும், அது நீங்கிறது. அதற்கு பிறகு அந்த ராஜச அகங்காரம், இந்த ராஜச அகங்காரத்துக்கு பேரு வைகாரி அகங்காரம்னு சொல்லுவாங்க. இந்த வைகாரி அகங்காரம் எதுல நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய கண்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த வாக்கு மாதிரியான விஷயங்கள்ல இந்த இது நடக்கும். இத வந்து அடுத்த மந்திரத்துல வந்து அவர் சொல்றாரு, நேயத்தை நின்றோர்க்கு ஞானாதி நின்றிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல நாம் எதையெல்லாம் ஞானமாக நினைத்து கொண்டு இருக்கிறோமோ, இல்ல நாம எதையெல்லாம் பெருசா நினைச்சு அறிவுன்னு கொண்டாடுறோமோ அதெல்லாம் விளக்குறது. அப்போ அந்த இடத்துல அந்த ராஜச அகங்காரமும் நீங்கிவிடும். இங்க வந்து அப்ப இதெல்லாம் நடந்தானா என்ன ஆகும், நேயத்தின் நேயத்தை நேயத்தை அற்று ஊற்றவர் அப்படின்னுவாரு நேத்துக்கு. அப்ப இந்த நேயத்தின் நேயத்தை அப்படிங்கறத வந்து திருப்பி நேயத்தை உற்றவர்னு சொல்லுவாரு. அப்ப இந்த நேயத்தின் நேயத்தை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எது நேயம் அப்படின்னா அந்த இறைப்பரம்பொருள், அதனின் நேயத்தை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல யாரு அப்ப இருப்பாக இருந்து கொண்டு இயக்கமாக இருக்கின்ற நேயத்தை யாரு? அப்ப இந்த நேயத்தின் நேயத்தை அப்படிங்கறத சிவசக்தி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சிவசக்தியை நேயத்தை உற்றவர். அப்ப அங்க இரண்டையும் முதல்ல வந்து அவங்க ரெண்டுமையும் பிரிப்பற நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டும் ஒன்று அப்படிங்கிற ஒரு தன்மையை புரிஞ்சுக்கணும். அந்த நேயத்தை உற்றவர் ஆயத்தில் நின்று அறிவறிவாரே. அப்ப இந்த கூட்டங்கள்ல இருக்கக்கூடிய, எந்த கூட்டங்கள்ல இருக்கக்கூடிய, இந்த உடல்ல இருக்கக்கூடிய, இந்த மனதுல, ஆயம்னா கூட்டம், அங்க இருக்கக்கூடிய அந்த அறிவை அறிவாரே அப்படின்னு அதெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு தன்மையை பத்தி பேசுறாரு. இன்னைக்கு வந்து மூன்றாவது அகங்காரமான சத்துவகுணத்தை சார்ந்த ஒரு அகங்காரம், அதை வந்து தைசத அகங்காரம்னு சொல்லுவாங்க, ஆங்காரம்னு சொல்லலாம். அத வந்து இது எதனால வரும் அப்படின்னாக்கா, இது வந்து சாத்விக குணம். இந்த இடம் தான் ஞானத்தில் ஞானம். நம்ம வந்து ஞானத்துல 3-4 வகை சொல்லுவோம் இல்லையா? ஞானத்தில் பக்தி, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் ஞானம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல இருக்கக்கூடியது அதையும் சமர்ப்பிக்கணும். அப்ப இந்த இடத்துல எதுவுமே மிச்சம் இல்லை, எந்த அகங்காரமும் மிச்சம் இல்லை, அதையும் நம்ம அந்த இடத்துல சமைக்கிறோம். அதனாலதான் தானென்று அவனென்று இரண்டாகும் தத்துவம். அப்ப இந்த இடத்துல ஞானம், இந்த இடத்துக்குதான் வந்து அந்த ஞானம், ஞானத்தால் அறியக்கூடிய பொருள், அறிபடு பொருள் அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்துக்கே நம்ம வரோம். தானென்று அவனென்று இரண்டும் தண்ணீர் கண்டு அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல ரெண்டையும் தனியா பார்க்கிறோம். வீடு இருக்கு, நம்ம இருக்கோம், அப்புறம் வீட்டுக்குள்ள போயிடுறோம். தான் என்ற பூவை அவனடி சாத்தினால். அப்ப இது இங்க வெளியில பார்க்கும்போது நம்ம அண்டத்துல பார்க்கிறோம். பிண்டத்துல பார்க்கும்போது எப்படி பார்ப்போம் அப்படின்னாக்க, நம்மளுடையக்குள்ளே இருக்கக்கூடிய நிமிர்ந்த சகஸ்ர தலம், கவிழ்ந்த சகஸ்ர தலம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. நம்ம இந்த இந்த ராஜச அகங்காரம்ல இருக்கிற வரைக்கும் அது அந்த இத நம்ம கழட்டி விட்டுட்டு தைசத அகங்காரம் வரும்பொழுது, அதாவது சாத்வீக அகங்காரத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து இந்த சகஸ்ரதலம் கவிழ்ந்துதான் இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தோம்னா நிமிர்ந்த சகஸ்ர தலத்துக்குள்ள நம்ம வர்றோம். அப்ப இந்த கீழே கவிழ்ந்திருந்த பூ மேலே மலர்ந்திருந்த பூவாக மாறுகிறது. அப்படி மாறும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னாக்க, நாமும் அவனும் வேறல்ல. அப்போ முதல்ல என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? சக்தியும் சிவமும் வேறல்லன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாமும் அவனும் வேறல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவரு அந்த இடத்துல நமக்கு ஒரு அறிவுரை சொல்றாரு. ஏன்னா அவர் அந்த இடத்துல நின்னு நம்ம வந்து வழி நடத்துறாரு. அதனால அந்த இடத்துல ஒரு அறிவுரை சொல்லுகிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஆழமான மந்திரங்கள் இது. இத வந்து நம்ம வந்து மேலோட்டமா புரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள போக முடியும். அதனால மீண்டும் மீண்டும் வாசிங்க. ஒரு முறை வாசிக்கும் போது ஒரு பொருள் தரும், மற்றொரு முறை வாசிக்கும் போது வேறொரு பொருள் தரும். ஆனா இந்த அத்தியாயம் இனிமேல் தொடரக்கூடிய அத்தனை அத்தியாயங்கள்லயும் அடுக்கடுக்கான பொருள் உண்மைகள் உள்ளது. அதை மீண்டும் திருமூலர் நமக்கு உணர்த்தி தருவார் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா, மிக்க நன்றி. அந்த அகங்காரம் பத்தின விளக்கம், அந்த நான் என்கை, அந்த என்கைக்கான விளக்கம் எல்லாம் அருமையா இருந்தது. மிக்க நன்றிங்கம்மா. வேற யாரும் எதுவும் கருத்து சொல்றீங்களா? கேள்வி நிறைவு செஞ்சுக்கலாங்களா? அழகேசன் ஐயா, நீங்க எதுவும் சொல்றீங்களா? உங்களுக்கு எனக்கு கேட்கல, மத்தவங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல. நிறைவு செஞ்சுக்கலாமா?
இல்ல, அழகேசன் ஐயா ரொம்ப சுருக்கமா முடிச்சுட்டாங்க இன்னைக்கு.
இல்லைங்கம்மா, முடிச்சிருங்க. ஆமாம்மா, கருத்து சொல்லிட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதோ ஐயா வராங்க.
விளக்கமா சொல்ல.
வாங்க சிவலிங்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஆமா, இங்க நான் அப்படிங்கிற வேர்டை வந்து அவர் கொண்டு வந்திருக்கலாம். அது ஏன் தான் அப்படின்னு, தான் என்ற அவன் என்று இரண்டாகும், அது திரும்பவும் தான் தான் கொண்டு வந்திருக்காரு. ஃபைனலா அந்த நான் என்று அவன் என்கை அப்படிங்கிற இடத்துலதான் நானே கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு ஒரு கேள்வி. ஏன் வந்து தான் கொண்டு வந்திருக்கணும்? அப்போ முதல்ல ஓப்பனிங்லயே நான் கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா அந்த அகங்காரத்தை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இது மட்டும் தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன் சிந்தனைக்கு. நன்றிங்க.
தான் அப்படின்னு சொல்றது நம்முடைய ஆன்மாவை ஐயா. நான் அப்படிங்கிறது வந்து அந்த ஆன்மாவோடு இணைந்து இருக்கக்கூடிய அகங்காரத்தை. ஏன்னா இங்க நான் தான் அப்படிங்கிறது என்றைக்குமே நிலைத்து நிற்கக்கூடியது. அது சார்ந்து நம்ம உடல்ல சார்ந்து இருக்கும் பொழுது அது வந்து நான் அப்படின்னு வருது. இந்த நான் வந்துட்டாலே அந்த இடத்துல அகங்காரம் வந்துடும். ஏன்னா அது வந்து இந்த உடல் சார்ந்த ஒரு விஷயமா மாறிடும். அந்த ஆன்மாவோடு இருக்கக்கூடிய உடல், அந்த உடலினுடைய உணர்வு நான். ஆனா தான் அப்படிங்கிறது வந்து ஆன்மா சார்ந்தது. அப்ப அதனாலதான் சொல்றாரு தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம். ஏன்னா பதி பசு பாசம் மூணுமே அனாதி. அப்ப அந்த மாதிரி இந்த தானும் அனாதி அவனும் அனாதி. அதனால இந்த தான் தனது அப்படிங்கிறது வந்து ஸ்தூலம் கிடையாது, சூட்சுமம். அதனால சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேங்க.
நன்றிங்கய்யா. நன்றிங்க அம்மா. வேற எதுவும் கேள்வி இருக்குங்களா? நிறைவு செஞ்சுக்கலாங்களா?
வேற ஏதாவது கருத்து இருந்தா கேளுங்க, இல்லைன்னா நிறைய ஒரு விஷயம் பகிர்ந்துகிட்டேன். நேற்றுக்கு லைனையா ஃபோன் பண்ணாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நம்ம அந்த கருத்தோட அந்த பாடல்ல இருக்கக்கூடிய சூட்சுமங்களை பார்த்துட்டு அதனுடைய விளக்கம் வச்சுட்டு சனி ஞாயிறுல நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அந்த 5 பாடல்ல இருக்கக்கூடிய தத்துவ விசாரங்கள், உளவியல் விஷயங்கள், இன்னும் அது சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம வந்து கூட கொஞ்சம் நேரம் எடுத்து அந்த 5ஐயும் தொகுத்து சொல்ற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு நான் அபிப்பிராயப்பட்டேன். ஏன்னா அப்படி பண்ணும்போது நம்மளால டைமுக்கு முடிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சேன். சனி ஞாயிறுல கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா பாடலுங்கும் போது அது இனிமே வரக்கூடிய அத்தனை மந்திரங்கள்லயுமே ரொம்ப ரொம்ப சூட்சுமமான, இந்த ஐயா கேட்ட மாதிரி ஏன் இந்த இடத்துல தான் சொல்லியிருக்காங்க, ஏன் நான் இல்லை, ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால அதெல்லாம் நமக்கு பாக்குறதுக்கு வேணும்னா ஒருத்தருக்கு ஒரு 6ல இருந்து 7 நிமிஷங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பேசணும். அந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்றது சரியா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. நீங்க உங்களுடைய அபிப்பிராயங்களையும் யோசிச்சுக்கலாம். நாளைக்கு கூட இது பற்றி பேசிக்கலாம். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. முக்கியமா வந்து இந்த மந்திரத்தை நம்ம சிந்திக்கணும். அதை நம்ம சொன்ன மாதிரி ஐயா கேட்ட மாதிரி உள்ள புகுந்து அதை நம்ம ஆராய முற்படணும். அதெல்லாம் கொஞ்சம் நிறைய தெளிவுகள் கிடைக்கும்ன்றதும் தாழ்மையான எண்ணம். வந்த அனைவருக்கும் நன்றி.
அம்மா, நிறைவு செஞ்சிருங்கம்மா.
நன்றிங்கய்யா. நான் மைக் ஆன் பண்ணாம பேசிட்டேன். நன்றிங்க. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.